வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நாலு சம்பவங்கள் நான் சொல்ல போகிறேன். எல்லாமே சமீப சமீப காலத்தில் ஒரு ஆறு மாதத்துக்கு குள்ளே நடந்த விஷயங்கள் தான். ஒன்று வந்து கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் வந்து ஒரு பதிமூன்று வயசு குழந்தை, இது வந்து ஒரு அரசு பள்ளியில் படிச்சுட்ருக்கு. அதுக்கு வந்து திடீர்னு பள்ளிக்கு போகிறத நிறுத்திடுது. பள்ளிக்கு போகிறத நிறுத்திட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்கிற சில நல்ல டீச்சர்ஸ் வந்து வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, இந்த பொண்ணு வரவே இல்லை. இது என்ன ஆச்சு, இதுக்கு ஏன் வரல அப்படின்னு தேடிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஏன் வரலன்னு கேட்கும்போது முதல்ல ஃபுல்லாக அது சொல்லலை, ஏதோ வயிற்று வலி அல்சர்ன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கு. தொடர்ந்து போய் இவங்க பள்ளிக்கு திருப்பி வந்து சேருன்னு கூப்பிடும் பொழுது தான் அந்த உண்மையை சொல்லியிருக்கு. மூன்று ஆசிரியர்கள் தொடர்ந்து அந்த குழந்தைக்கு வந்து பாலியல் துன்புறுத்தல் கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சொல்லியிருக்கு. இது சொன்ன உடனே அந்த டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த அந்த குற்றம் இழைத்த ஆசிரியர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏற்காடு, சேலம். இங்கே பார்த்திங்கன்னா பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பெண் குழந்தைகள் பன்னெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஆசிரியர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இவர் வந்து பாலியல் ரீதியில் எங்களை வந்து ரொம்ப துன்புறுத்துறாருன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் மேலேயும் ஆக்ஷன் எடுத்து சஸ்பெண்ட் பண்ணப்படுறாரு அவர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் சிறுமுகை அப்படின்ற ஒரு ஊரில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், அங்கே வந்து டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் வந்து அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நடத்துறதுக்காக போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கொடுத்து முடித்த உடனே அங்கிருந்து ஒராவது எட்டாவது படிக்கிற குழந்தைகள், இவங்க வந்து ஒரு ஒன்பது குழந்தைகள் வந்து இவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. குழந்தைகள் சொல்கிறாங்க, அவங்க போய் கிளாஸ் டீச்சர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் டீச்சர் அவங்க ஹெச்எம் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே ஹெச்எம் வந்து இதை வந்து என்ன ஹேண்டில் பண்ணாங்க, எப்படி ஹேண்டில் பண்ணாங்க தெரியல, ஒரு ஆக்ஷனும் இல்லை, அப்படியே தான் இருந்திருக்கு. இதை கேள்விப்பட்ட உடனே அந்த குழுவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்திருக்கு. உடனே வந்து அவங்க சிஇஓக்கெல்லாம் சொல்லி அந்த சம்மந்தப்பட்ட ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்ண வச்சுருக்கிறாங்க. ஹெச்எம் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக செங்கல்பட்டில் ஒரு சம்பவம். இது வந்து எனக்கு என்ன பள்ளின்னு ஞாபகம் இல்லை, இது ப்ரைவேட்டாக கவர்மெண்ட் எய்டடாக ஞாபகம் இல்லை. இது வந்து எல்கேஜி படிக்கிற ஒரு குழந்தை, ஐந்து வயது குழந்தை. இது ஒரு நாள் வீட்டுக்கு வருது, ரொம்ப டல்லாக இருக்குது குழந்தை அப்படின்றதுனால அது விசாரிக்கும் பொழுது அந்த குழந்தை சொல்லுது, ரெண்டு ஆசிரியர்கள் இந்த குழந்தைய வந்து தனியான யாரும் இல்லாத ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இந்த குழந்தைக்கு பாலியல் தொந்தரவுகள் கொடுத்துருக்காங்க. இது தெரிஞ்சு இந்த பேரண்ட்ஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கேயும் அந்த ஆசிரியர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நாலு சம்பவங்கள் தான் என்னை இந்த வீடியோ பண்ண வச்சுருக்கு. இது என்னால் ஒன்று ஒன்றா பார்க்க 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 அப்படியே நமக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஏறிக்கிட்டே போகுது. இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் படிக்கும் பொழுது எனக்கு வந்து இது என்னது, ஏன் இப்படி திருப்பி திருப்பி நடக்குது அப்படின்றது எனக்கு ஒன்று தோணிக்கிட்டே இருந்தது, யோசிச்சுட்டே இருந்தேன். அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இப்போ வந்து எல்லா பள்ளிகள்லையுமே குட் டச் பேட் டச் வந்து சொல்லிக் கொடுக்கணும், அப்படி குழந்தையிலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது நிறைய சிட்டியில் பார்த்திங்கன்னா நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான் சொல்ல இன்சிடென்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த குழந்தைங்கள்லாம் வந்து டவுன்ஸ் வில்லேஜஸ் எங்கே இருக்கிற குழந்தைங்களுக்குமே அந்த அவேர்னஸ் இருக்குது. அவங்க வந்து உடனே சொல்லவும் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். பேரண்ட்ஸுமே இப்போ ரொம்ப அவேர்னஸ் ஜாஸ்தியாக தான் ஆகிட்டுருக்கு. இது வந்து முன்னாலெல்லாம் நடக்கலையா அப்படின்னா முன்னால் நடந்திருக்கு, நமக்கு தெரியாது, நடந்திருக்கும், கட்டாயமாக நடந்திருக்கும். இந்த அளவுக்கு நடந்திருக்கலைனாலும் நிச்சயமாக நடந்திருக்கு. இப்போ டெக்னாலஜி ரொம்ப ஈஸிலி அவைலபிள் எல்லாம் அப்படின்றதுனால இன்னுமே கொஞ்சம் ரொம்ப மோசமாக தான் போயிட்டுருக்குன்றது நம்ம ஒத்துக்கணும் தான். அதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என்னுடைய சிற்றறிவுக்கு எனக்கு தோணுனது வந்து, இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு நடக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து அவங்களுக்கு ரொம்ப மனோரீதியாக அவங்கள ரொம்ப பாதிக்கும். நமக்கு ஈஸி இதை வந்து ஒரு ப்ளேம் பண்ணி ஒரு ஆசிரியரை சஸ்பெண்ட் பண்ணால் முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து இது மாதிரி நீங்கள் நிறைய பேர் அந்த மாதிரி பாதிப்புக்கு உள்ளான உள்ளாகி இப்போ பெருசாக இருக்கிறாங்க இல்லையா, வயசு ஏறி, அவங்கள போய் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் சொல்கிறது கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிறது வந்து ரொம்ப நாளாச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து மனநல ஆசோ ஆலோசகர்கிட்டெல்லாம் போய் நிறைய கவுன்சிலிங் எடுத்து அதெல்லாம் தாண்டி வந்து கூட நிறைய சமயங்களில் அந்த பயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை பார்த்தாலும் எனக்கு ஒரு பயம் இருக்கும், புது ஆள்கிட்டயே பேச முடியாது, ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருந்து தான் அவங்க வெளியில் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க மனசில் ரொம்ப ஆழமாக அது பதிஞ்சிருக்கும். ஸோ இவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பை ஒரு ஆள் கொடுக்குறாருன்னா அவர் வந்து எப்படி நம்ம அவ்வளோ ஈஸியாக விட்டுற முடியும்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் இந்திய சட்டத்துப்படி இந்த போக்சோ அப்படின்ற ஒரு சிறுவர்கள் மீதான பாலியல் துன்புறுத்தலுக்கான ஒரு சட்டத்தை அவங்க ஏற்றி கொண்டு வராங்க. அது நாடு முழுசும் பாலின பாகுபாடு இல்லாமல், அதாவது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அதுக்கு பாலியல் ரீதியில் எந்த துன்புறுத்தல் வந்தாலும், ரொம்ப பெரிய துன்புறுத்தலாக இருந்தாலும் சின்ன துன்புறுத்தலாக இருந்தாலும் ச அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ரூல் கொண்டு வரப்பட்டிருக்குது, இந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தின்படி அவங்களுக்கு வந்து இந்த தவறு இழைத்தவங்களுக்கு மூன்று ஆண்டுலேருந்து இருபது ஆண்டு காலம் வரை சிறை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி கடும் அபராதத்தோடு மரண தண்டனை கூட கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சட்டம் இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய சட்டம் இது. அதே மாதிரி இது வந்து ரொம்ப நாள் இழுத்துட்டு போகக்கூடாதுன்றதுக்காக சிறப்பு நீதிமன்றங்கள் அமைச்சு ஒரு வருஷத்துக்குள்ளே இதுக்கான தீர்ப்பு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய ஒரு சட்டம் இது. ஆனால் நடைமுறைக்கு வந்துடுச்சா எல்லா இடத்துலையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இல்லை. இந்த இந்த சட்டப்படி ஒரு வழக்கை பதியறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க இன்னும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து உண்மையாக காவல்துறையையும் சொல்லணும், அவங்களுமே இது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து இந்த மாதிரி வர பிரச்சனைகளுக்கு இந்த சட்டத்தில் கட்டாயமாக அவங்க இதை போடணும் அப்படின்றதையும் நான் இதில் சொல்லிக்கிறேன். சட்டத்திலேயே இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குழந்தைக்கு வந்து இந்த சிகிச்சை, இதுக்கு ஒரு சிகிச்சைக்காக ஒரு செலவு இருக்கும். அந்த சிகிச்சையும் நம்ம தான் பார்த்துக்கணும் கவர்மெண்ட்டு. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்றாங்க. அது கூட மனநல ஆலோசகர்கிட்ட கொண்டு போய் அந்த கவுன்சிலிங் கொடுக்கறதும் கவர்மெண்ட்டுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னா எல்லாருக்கும் கிடைக்கல இது வரைக்கும். இது இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு, பன்னெண்டில் இயற்றப்பட்ட சட்டம். ஆனால் இது எல்லாருக்கும் கிடைக்குதான்னா இல்லை. ஆனால் நான் பத்திரிகைகளில் படித்தது பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு அரசுலேயும் தமிழக அரசு அதே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருஷம் இங்கே ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு தவறு இழைக்கும்போது ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரைவேட் ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னா உடனே அந்த டீச்சரை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அவருக்கு அதுதான் தண்டனை, அவருக்கு அந்த வேலைக்கு போயிடுது, வேறு எங்கேயோ போய் வேலை தேடிக்கிறாரு, அதுதான் அவருக்கு தண்டனை. அதே அரசு பள்ளியோ அரசு எய்டட் பள்ளிகள்லையோ பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இந்த சஸ்பென்ஷன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சஸ்பென்ஷனில் வந்து ஒரு ஆள் அரசு அலுவலகர் வந்து ஒரு சஸ்பெண்ட் பண்ணப்பட்டார்னா அவருக்கு வந்து அரை சம்பளம் அப்படின்னு நினைக்கிறேன், கால் சம்பளம் அரை சம்பளம் அந்த மாதிரி ஏதோ ஒரு சம்பளம் அவருக்கு கிடச்சிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி அவருடைய டைம் பீரியட் இருக்குது, சஸ்பென்ஷன் டைம் முடிஞ்சதுன்னா அவருக்கு எங்கேயாவது ஒரு வேலை கொடுத்துட்றாங்க. ஸோ அவருக்கு கொடுக்கப்படுற தண்டனையே வந்து எய்தர் சஸ்பென்ஷன் இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர், இதுதான் அவருக்கு கொடுக்கப்படுற தண்டனை. ஈவன் சஸ்பென்ஷனாக இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி சம்பளமும் கிடைக்கிது அவருக்கு, ஏதோ ஒரு கால் சம்பளம் அரை சம்பளம் கிடைக்குது. அதே மாதிரி அந்த பீரியட் முடிஞ்சாலோ இல்லை வழக்கு முடியலைன்னாலோ அதுக்குள்ளே அவருக்கு திருப்பி ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துட்றாங்க, எங்கேயோ ஒரு வேலை கிடைச்சிருது. இதனால் அவர் எப்படி திருந்துவார்னு நம்ம எதிர்பார்க்க முடியும்? இது வந்து ஊழல் வழக்குகள்லையுமே இப்படி தான் இருக்குது. ஒரு ஊழல் வழக்கோ எந்த ஒழுங்கினமான முறைக்குமே நம்ம கொடுக்குற தண்டனை வந்து ஒன்று சஸ்பென்ஷனாக இருக்குது, இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபராக இருக்குது. இது வந்து இது நிச்சயமாக ஒன்றும் ஹெல்ப் பண்ண போகிறது இல்லை. அதை பார்க்கும்பொழுது தான் இந்த நூற்றி இருபத்தி ஒன்றாவது சட்டம் அதனுடைய படி பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த டீச்சர்ஸ் வந்து இந்த மாதிரி ஒழுங்கற்ற செயல், ஏன்னா இது ஒரு குழந்தையுடைய மனநலத்தையே பாதிக்குது. அவங்க இருக்கிறதே அந்த குழந்தைங்களை வந்து நல்லா மேம்பட்டு நல்லா கொண்டு வரணுன்றதுக்காக தான், அங்கேயே அது அடிபட்டு போயிடுது. ஸோ இப்படிப்பட்ட டீச்சர்ஸை பணி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒன்று நீங்கள் என்ன வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் மாதிரி முன்னே முன்னாடியே அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிடணும், இல்லையா பணி நீக்கம் செய்யுங்க. அதாவது டிஸ்மிஸல் அப்படின்னு சொல்கிறது வந்து, டிஸ்மிஸல் அப்படின்னா அவர் வந்து எந்த அரசு பணிக்குமே திருப்பியும் போக முடியாது, அந்த மாதிரியான ஒரு டிஸ்மிஸல் அது, அது கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கப்பட்டிருக்கு. அதோட இன்னும் பெஸ்ட் என்னென்னா, அவருடைய கல்வி சான்றுகள் எல்லாமே ரத்து செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து உண்மையாக இதை ப இது வந்து எனக்கு ரீசெண்டாக தான் தெரிய வருது. ஆனால் இதுக்கு முன்னாடியே நான் இதை தான் செய்யணும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். இது இது வந்து இதுவும் பாருங்கள், இதுவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்திருக்கு. ஆனால் இதுவரை நடைமுறை நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதுதான் நமக்கு ஒரு பெரிய வருத்தம். எல்லாமே சட்டத்தில் இருக்கே தவிர அது நடைமுறைக்கு வரல. ஸோ இப்போ இந்த இன்சிடென்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பெருகிட்டே வர்றதுனால இப்போ ரீசெண்டாக வந்து தமிழக கல்வி அமைச்சர் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இனிமேல் இதுக்கு வந்து ரொம்ப சட்டம் வந்து ரொம்ப கடுமையாக செயல்படுத்தப்படும். அது வந்து சட்டத்தில் இருந்தாலும் அது நடைமுறையில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லாத இருக்குது. அதை வந்து இனிமேல் அது ஸ்ட்ராங்காக எடுக்கப்படும், உடனே எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து நடைமுறைக்கு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த தமிழக அரசினுடைய அந்த சட்டத்தையும் நீங்கள் சேர்த்து எடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ரெக்வஸ்ட். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டீச்சர் வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது. இந்த போக்சோ ஆக்ட்லேயே அவங்க சொல்கிறது வந்து இப்போது எல்லாரும் கேட்கலாம், என்ன பெண் குழந்தைக்கு தான் நடக்குதா, ஆண் குழந்தைகளுக்கு நடக்கலையா அப்படின்னு. பெண் ஆசிரியர் ஆசிரியர்கள் கூட சில இடங்களில் தப்பு பண்ணுறாங்க தான். நான் அவங்களுக்காக பரிந்தெல்லாம் நான் பேசலை. எந்த குழந்தையாக இருந்தாலும் குழந்தை, எந்த குழந்தை பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்ட குழந்தை தான் அது. ஸோ ரெண்டு குழந்தைக்குமே அதே தான். ஆண் ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் இதே தான். அவங்களுக்கும் மனோ ரீதியாக அழுத்தங்கள் வரும், அவங்களுக்கும் ஒரு கவுன்சிலிங் தேவைப்படும், சிகிச்சை தேவைப்படும். அதனால அவங்களுக்குமே அதே தான். அதே பனிஷ்மெண்ட் அந்த ஆண் ஆசிரியர்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் சொன்னோமோ அதே தான் இந்த பெண் ஆசிரியர்களுக்கும் கொடுக்கணும். அவங்களுக்கும் வேலையை விட்டு எடுக்கணும், டிஸ்மிஸல் ப்ளஸ் இந்த சான்றிதழ்கள் எல்லாத்தையும் பி பின்வாங்கி அவங்களுக்கு இனிமேல் அவங்க டீச்சர் ப்ரொஃபஷனுக்கு போகக்கூடாது. அதில் வந்து என்ஷூர் பண்ணிக்கணும். அவங்க வேறு என்ன வேணால் செஞ்சுக்கிட்டோம், இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு அவங்க வரக்கூடாது அப்படின்றது நம்ம உறுதியாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி பெற்றோர்களுக்கு வந்து நிறைய இது நடக்கிறது வந்து நம்ம விழிப்போடு இருக்கிறோம் தான். எல்லா பெற்றோருக்குமே தன் குழந்தை மேலே நிச்சயமாக அக்கறை இருக்குது தான். ஆனால் நான் எல்லாரையும் சொல்ல முடியாது. சில பேருக்கெல்லாம் டைமே கிடைக்கிறது இல்லை. அவங்க உழைச்சாதான் அந்த வீடு ஓடுன்ற நிலைமையில் ஓடுற எத்தனையோ அம்மாமார்கள் நான் பார்க்குறேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குழந்தைக்கு உட்கார்ந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு கூட டைம் இருக்கிறது இல்லை. அதையும் மீறி நமக்கு வேறு வழி கிடையாது. அது கூட இருக்கிற யாராக இருந்தாலும் அந்த அவங்களோட அந்த குழந்தையோடைய சித்தியோ அத்தையோ யார் இருந்தாலும் பாட்டியோ யார் இருந்தாலும் அந்த குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்றது நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி ஆசிரியர்களுக்கும் இந்த மாதிரி செக்ஸ் எஜுகேஷன் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் சில பேர் வந்து இதெல்லாம் போய் நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்கறதுன்னு நினைக்கிறாங்க. சில பேர் அதை சொல்லிக் கொடுக்குறதே வேஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி நிறைய வந்து சொல்லிக் கொடுக்கப்படாமலே போயிடுது. நான் வந்து கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த நடிகர்கள்லாம் எவ்வளோ பண்ணுறீங்க, நடிகர் நடிகைகள் உங்களை தான் வந்து குழந்தைகள் இன்னுமே ஒரு ஆச்சரியத்தோடு பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன படங்கள் இது மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஆசிரியர் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த விழிப்புணர்வு படங்கள் வந்து நிறைய தேவைப்படுது. இது மாதிரி நிறைய ஸ்கூல்ஸில் போட்டாலே அந்த குழந்தைங்க இதை பற்றி புரிஞ்சுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து சூர்யா பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் மலையாளத்தில் பிருத்திவிராஜ் பண்ணது பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார்.
தமிழில் சூர்யா பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் இன்னும் நிறைய ரீச் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய படங்கள் செய்து எல்லா குழந்தைங்களுக்கும் ரீச் ஆகி எல்லா குழந்தைங்களும் பார்த்து இந்த விழிப்புணர்வு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லா பள்ளிகள்லேயும் புகார் பெட்டின்னு ஒன்று வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்றது நமக்கு கேள்விக்குறி தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹையர் அஃபிஷியல்ஸு அடிக்கடி ஒரு செக்கப் போய், அதாவது சொல்லிட்டு போகிறதில்ல, சர்ப்ரைஸாக போய் செக் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். எல்லா பள்ளிகள்லையும் அந்த புகார் பெட்டி வச்சிருக்கப்படுதா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து குழந்தைகளுக்கான ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. பத்து ஒம்பது எட்டு அப்படின்ற ஒரு ஹெல்ப்லைனில் நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தமிழகத்துலேயும் குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்ப்லைன் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று நாலு நாலு ஒன்று ஏழு இந்த எண்ணுக்கு ஃபோன் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி துன்புறுத்தல்கள் வந்ததுன்னா மாணவ மாணவியர் வந்து இவங்களை கூப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து முக்கிய ஆலோசனை நடக்குது அப்படின்னு நான் பார்த்தேன். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் இன்கார்பரேட் பண்ணி ஒரு கடுமையான பனிஷ்மெண்ட், அது வந்து இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டா எல்லாம் மாறிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக மாறும் நான் நம்புகிறேன். ஒரு நாள் மாறும். ஏன்னா இவ்வளோ கடுமையான ஒரு சட்டம் வரும்பொழுது மற்றவங்களுக்கு ஒரு பயம் வரும், நிச்சயமாக ஒரு பயம் வரும். முதல்ல குறையும், அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வந்து என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள். தமிழக அரசு இந்த சட்டங்களை ஏற்கனவே நீங்கள் இயற்றியிருக்கீங்க. ரெண்டாயிரத்து பன்னெண்டுலேயே போக்சோ ஆக்ட் இல்லாமல் உங்களுடைய ஆக்டும் இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையுமே நீங்கள் கடுமையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதுமானது. ஸோ இது நீங்கள் செய்வீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கட்டாயமாக கவுன்சிலிங் ரொம்ப தேவை. இந்த மாதிரி பாதிக்கப்படுற குழந்தைங்களுக்கு கவுன்சிலிங் ரொம்ப தேவை. அதையும் செய்து அவங்களுக்கான செலவுகள்லாம் பார்த்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். இன்றைய குழந்தைங்க தான் நாளைக்கு வந்து நம்முடைய நாட்டை ஆள போகிறவங்க. அந்த குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி அடுத்தது மிகப்பெரிய ஒரு விஷயம், மற்ற ஆசிரியர்களை கேட்டுக்கிறேன். இது ஒரு நடக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா நமக்கு எதுக்கு வம்புன்னு விட்டுறாதீங்க தயவு செஞ்சு. எவ்வளோ நல்ல ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் இருக்காங்க, உங்களால் எத்தனையோ குழந்தைகள் நல்லபடியாக போயிட்டுருக்காங்க. ஆனால் இது மாதிரி ஒரு வன்முறை நடக்கும்பொழுது தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்கு இது தெரிய வந்ததுன்னா யாருக்கு தெரியப்படுத்தணுமோ அவங்களுக்கு தெரியப்படுத்தி கண்டிப்பாக இவங்களை ஒரு கடுமையான ஒரு தண்டனைக்கு உள்ளாக்கி அது திருப்பியும் எந்த குழந்தைக்கும் இது நேராத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்றதும் என்னுடைய ரெக்வெஸ்ட்டு. ஸோ கவர்மெண்ட்டுக்கும் டீச்சர்ஸுக்கும் இது என்னுடைய முக்கியமான என்னோடய ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். இந்த சூழ்நிலை மாறி குழந்தைகள் ரொம்ப தைரியமாக போய் நல்லா படிக்கிற மாதிரி வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.